மகரம் கேது திசையில் சனி புத்தி, சனி திசையில் கேது புத்தி. லக்னம் உங்களுக்கு மிதுன லக்னம். அப்போ கேது திசை, கேது 6ல் இருக்கார். கேது உங்களுக்கு லக்கணத்துக்கு 6ல் உச்சம் பெற்றிருக்கார். புரிஞ்சுக்கங்க. கேது லக்னம் வந்து மிதுன லக்கணம், நடக்கிறது கேது திசையில் சனி புத்தி. ஆனால் கேது உச்சம் பெற்ற சனி, சனி ஆட்சியில். அப்படி இருக்கும்போது என்னதான் தீய பலனை பிடிக்காத ஒரு கோள்களாக இருந்தாலும் கோளாக இருந்தாலும் அந்த பாவகத்தன்மையை மாற்றாமல் நற்பலனை கொடுக்கக்கூடியவர் கேது. அந்த பாவகத்தன்மையை மாற்றாமல் நற்பலனை கொடுக்கக்கூடியவர் கேது தாங்க. ஏன்னா லக்கணம் மிதுன லக்கணம், லக்கணத்துக்கு 1க்கு 4க்குரிய புதன், அவருக்கு நட்பு கிரகம், எல்லாத்தையும் அணைத்து எல்லாத்தையும் ஆதரவோடு கூட்டிக்கிட்டு போகக்கூடியவர் கேது. என்ன பிரச்சனை வந்தாலும் நம்ம என்ன செய்யறோம்? சாமியை போட்டு உடைக்கிறோம். கோபம் வந்தால் என்ன பண்ணுறோம்? போட்டாலாம் எடுத்து நொறுக்கிறோம். வீட்டுக்காரம்மாவோ பையங்க இல்லை, பையங்க கேட்க மாட்டாங்க இந்த காலத்தில். வீட்டுக்காரம்மா ஏங்க இப்படி உடைக்கிறேங்க கேட்பாங்க. உடைக்கிறோம், சரி, உடச்சிட்டு வேலைக்கு போகிறோம். அன்னன்னைக்கு வேலையை பார்க்குறோம். ஒரு மாதம் ஆகுது, 2 மாதம் ஆகுது, மறுபடியும் என்ன பண்ணுறோம்? சரி விடுமா, எங்கே உடைச்சோமோ அது பூரா உடைச்சிட்டு புதுசாக போய் பாலிஷ் பண்ணி பிரேம் பண்ணி மறுபடியும் வைக்கிறோம். அப்போ யார் மேலே தப்பு? இதெல்லாம் நம்ம மேலே தான் தப்பு. தீராய் கோபம் போராய் முடியும். நம்ம என்ன பண்ண முடியும்? மரணத்தை திருப்பி கொண்டு வர முடியுமா? இழந்த பொருளை மீதி மீட்ட முடியுமா? 120 வயசு இல்லை 150 வயசு இருந்தாலும் போனவங்களை நம்ம திருப்பி கொண்டு வர முடியுமா? அதெல்லாம் வேண்டாங்க. 2023 நம்ம கொண்டு வர முடியுமா? அதெல்லாம் வேண்டாங்க. 2024, 2015, 2024 15ஆம் தேதி 1வது மாசத்துல காலையில் 8 மணி நம்ம திரும்பி கொண்டு வர முடியுமா? 10 மணியை கொண்டு வர முடியுமா? 3:50 கொண்டு வர முடியுமா? அப்போ நான் எந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ப்ரெடிக்ஷன் கொடுத்துருக்குன்னு நேயர் பெருமக்கள் தெரிஞ்சுக்கிருவீங்க.
கடந்த காலத்தை மீட்டெடுக்க முடியாது. ஒருத்தரனால தான் மீட்டெடுக்க முடியும். எந்த வழியில்? ஆன்மாவில், எந்த வழியில்? ஒளிர்கதிரில், எந்த வழியில்? தத்துவ ஞானிய, எந்த வழியில்? பிரகச வழியில், எந்த வழியில்? தர்ம வழியில். அந்த ஞானத்தின் மூலம் தான் நம்ம எடுக்க முடியும். அதைத்தான் கேது செய்கிறார். அப்போ மகர ராசிக்கு சனீஸ்வரனோடு இருக்கிறாரு. அப்போ சனீஸ்வரன் இருக்கும்போது நல்ல மாற்றத்தை கொடுப்பார். அவருடைய தொழில் என்ன தொழில் இருக்குதோ அதை சார்ந்த தொழில் எல்லாமே செய்வோம், கொடுப்பார். வெளிநாடு போகலாம், கொஞ்சம் சுயநலத்தோடு இருக்கலாம், மனைவியை அரவணைச்சிருக்கலாம், குழந்தையை நல்லா படிக்க வைக்கணும், குழந்தைகள் நல்லா டாக்டர் ஆகணும், எல்லா வகையிலும் உச்சத்தை கொண்டு வரணும். அம்மாவில்லை எல்லாம் அம்மாவில்லை பாட்டி நல்லா இருக்கணும், அப்பாவிலேயே பாட்டியும் நல்லா இருக்கணும். அப்போ எல்லாரும் நல்லா இருக்கும்போது நம்ம நினைக்கிறதுக்கு என்ன தவறு? இதெல்லாம் செய்யக்கூடியவர் கேது பகவான். இதெல்லாம் செய்யக்கூடியவர் கேது பகவான் தான். அப்போ அவருக்கு நம்ம எப்படியெல்லாம் பூஜை புரஸ்காரங்கள் எப்படி பண்ணணும், அது முக்கியம் இல்லையா? உங்கள் பாவகத்தன்மையோட நட்பு கிரகத்தோடு இருக்கும்போது நல்லது செய்வார், தீய கிரகத்தோடு தீயதை அதிகமாக கொடுப்பார், நன்மையை குறைச்சி கொடுப்பார். நட்பு கிரகம் வந்து நன்மையை அதிகமாக கொடுப்பார், தீயதை குறைச்சி கொடுப்பார். அப்போ அப்படிப்பட்ட வழிபாடு முழுக்க முழுக்க வெண்பாக்கள், பதிகங்கள், சுந்தர காண்டங்கள், சுகத்தை மட்டுமல்ல, அறத்தை மட்டுமல்ல, தர்மத்தை மட்டுமல்ல, இணைப்பிரியா கணவன் மனைவியினுடைய வாழ்க்கையை பிரகாசிக்க செய்வது சுந்தரகாண்டம். அறநெறியை கொடுப்பது சுந்தரகாண்டம். அமுதமாக பருகுவது சுந்தரகாண்டம். தொகுத்து வழங்குவது சுந்தரகாண்டம். எப்போதும் சுந்தரகாண்டத்தை துதிப்போம், மதிப்போம், அருள் பெறுவோம். எந்த துன்பம் வந்தாலும் சுந்தரகாண்டம் துதிக்கப்படுவது. சாதாரணமா பாடல. தன் தாய் சிவாகடாட்சம் பெற்ற தாய் அஞ்சனை சுந்தரா என்று கூப்பிட்டார் பார்த்தீங்களா? என்னம்மா இந்த பேர் எனக்கு எப்பம்மா நீ வச்ச? அப்போ முழுக்க முழுக்க கேதுனுடைய தத்துவ ஞானி தான் அங்கே இருக்கார். அப்ப ஆஞ்சநேய பெருமானை வழிபட்டால் நமக்கு எப்படி இருக்கும்? யாரு? அவர் தானே, கேது தானே, கேது தானே. அப்போ அவருடைய வழிபாடு நமக்கு சிறப்பு தானே இல்லையா? அவருடைய வழிபாடு சிறப்பு தானே, அதில் மாற்று கருத்து அல்ல.